பொன்னி நதியின் மூலம் வளம் நிறைந்த கீழே சோழ நாட்டில் செங்காட்டங்குடி அப்படிங்கிற கிராமமும் ரொம்ப செழிப்பாக இருந்தது. அந்த கிராமத்தில் மாமாத்திரர் அப்படிங்கிற பட்டம் பெற்ற பழங்குடிகள் வந்து வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அந்த பழங்குடி இனத்தில் பிறந்தவன் தான் பரஞ்சோதி. சோழ நாடு முழுவதுமே உறையூர் சோழ மன்னர்களோட ஆட்சியில் இருந்தபோது பரஞ்சோதியுடைய மூதாதையர்கள் வந்து படைத்தலைவர்களாக இருந்திருக்காங்க, எல்லை காவல் வீரர்களாக இருந்திருக்காங்க. கொஞ்ச காலத்தில் சோழ வம்சம் அதோட பழம்பெருமையை இழந்து அங்கே pallavar ஆட்சி ஓங்கிய போது மாமாத்திரர் குலமும் அதோட சிறப்பை வந்து இழந்துருச்சு. அதனால கொஞ்சம் தலைமுறைகளாக அவங்க போர் தொழில், எல்லை காவல் தொழிலெல்லாம் விட்டுட்டு விவசாய தொழிலை செஞ்சிட்டு இருந்திருக்காங்க. பரஞ்சோதி அவனோட சின்ன வயசுலேயே அவனோட அப்பாவை இழந்துட்டான். அவனை அவங்க அம்மா தான் தனியாக வளர்த்துட்டு வந்துருக்காங்க. பரஞ்சோதி வந்து முரடன், பொல்லாதவன் அப்படின்னு அக்கம் பக்கத்தில் பேர் வாங்குறான். சண்டைங்கிறது அவனுக்கு சர்க்கரையும் பாலும் சாப்பிட்ற மாதிரி. இயற்கையாகவே அவனுக்கு போர் தொழிலுக்குரிய கருவிகள், ஆயுதங்கள் மீது ரொம்ப ஆர்வமாக இருக்குது. வீராதி வீரர்களான அவனுடைய மூதாதையர்களோட ரத்தம் அவன் உடம்புலையும் ஓடிட்டுருக்கு. அதனால் அவன் கத்தி விளையாட்டு, மல்யுத்தம், வேலெறிதல் இந்த மாதிரி விளையாட்டுக்களை ரொம்ப சீக்கிரமாகவே கற்றுக்கிறான். பரஞ்சோதியோட அம்மா வடிவழகி அம்மை பரஞ்சோதியோட முரட்டு காரியங்களால் ரொம்பவும் கவலைப்படுறாங்க. அந்த மூதாட்டி வந்து சிவபக்தியிலும் கலை செல்வத்திலும் சிறந்த குடும்பத்தில் பிறந்தவங்க. அவங்களோட சகோதரர் திருவெண்காட்டுப்பதி அப்படிங்கிற ஊரில் புகழ்பெற்ற மருத்துவர். தமிழ் மொழியில் நல்லா புலமை பெற்றிருந்ததோடு அவர் வடமொழியிலையும் புலமை பெற்றிருந்திருக்காரு. அந்த சிவபக்தரோட மூத்த பொண்ணோட பேர் உமையாள். அவ ரொம்ப அழகாவும் சிறந்த குணத்தோடையும் இருக்கா. அதுபோல் கல்வியிலும் சிவபக்தியிலும் ரொம்ப சிறந்து விளங்குறா. இந்த திருவெண்காட்டு பொண்ணை தன்னோட மகனுக்கு வந்து திருமணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு பரஞ்சோதியோட அம்மாவுக்கு வந்து ரொம்ப ஆசையாக இருக்குது. ஆனால் பல துறைகளில் புலமை பெற்ற அவரோட சகோதரர் வந்து இந்த முரட்டு பிள்ளைக்கு தம்மோட அருமை பொண்ணை கொடுப்பாரா அப்படின்ட்டு சந்தேகமும் கவலையும் இருக்குது. பரஞ்சோதியை நல்லா படிக்க வைக்க அவங்க அம்மா ரொம்ப முயற்சி செஞ்சாங்க. ஆனால் பரஞ்சோதிக்கு படிப்பு சொல்லி கொடுக்க வந்த ஆசிரியர்கள் யாருமே ரொம்ப நாள் முயற்சி செய்யவே இல்லை. எல்லாருமே கொஞ்ச நாள் முயற்சி செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பரஞ்சோதியோட அம்மா கிட்ட வந்து, அம்மா உங்கள் பையன் வந்து ரொம்ப புத்திசாலி, எந்த விஷயம்னாலும் அதில் கவனம் செலுத்தி ஒரு தடவை கேட்டால் போதும், அதை நல்லா புரிஞ்சுக்கிறான். ஆனால் அந்த ஒரு தடவை அவனை கவனிக்க வைக்க சொல்கிறதுக்குள்ளே எங்கள் உயிரே போயிடுது, அவனுக்கு பாடம் சொல்லி கொடுக்குற சக்தி எங்களுக்கு இல்லை அப்படின்னு போயிடுறாங்க. இதனால் பரஞ்சோதியோட அம்மா ரொம்ப கவலைப்படுறாங்க. ஒரு வருஷம் பொங்கல் பண்டிகைக்காக பரஞ்சோதியும் அவனோட அம்மாவும் திருவெண்காட்டுக்கு போகிறாங்க. அப்போ பரஞ்சோதி அங்கே உமையாளை பார்க்குறான். அப்போ பரஞ்சோதியோட அம்மாவும் மாமாவும் உமையாளோட கல்யாணத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க பரஞ்சோதியை பற்றி ரொம்ப கவலைப்பட்டு பேசிகிட்டு இருக்கிறதையும் கேட்குறான். அவங்க திரும்ப திருவெண்காட்டிலேருந்து திரும்பி திருச்செங்காட்டக்குடிக்கு வராங்க. நான் காஞ்சி மாநகருக்கு போக போகிறேன், இத்தனை நாள் வந்து நான் படிக்காமல் என் வாழ்க்கையை வந்து ரொம்ப வீணாக்கிட்டேன், நான் இப்போ காஞ்சிக்கு போய் படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். படிக்கிறதுக்கு எதுக்கு காஞ்சிக்கு போகணும், இங்கேயே படிக்கலாமே அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க.
நான் இங்கே படித்தேன்னா எனக்கு படிப்பே வராது, நல்ல கல்வி பயிற்சி வேணும்னா காஞ்சி மாநகருக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்கிறான். இந்த பரத கண்டத்திலேயே காஞ்சியில் இருக்கிற மாதிரி கல்லூரிகள் கலைக்கூடங்கள் வந்து வேற எங்கேயுமே இல்லையாம், நான் எல்லாம் விசாரித்து தெரிஞ்சுக்கிட்டேம்மா அப்படின்னு பரஞ்சோதி சொல்கிறான். பரஞ்சோதி கூறுறது உண்மைதான். அந்த நாளில் காஞ்சி மாநகர் வந்து கல்விக்கு சிறந்த இடமா இருந்திருக்கு. அங்கே தமிழ் கல்வி சொல்லிக் கொடுக்குற திருமடங்கள், வடமொழி சொல்லிக் கொடுக்குற மடங்கள், பௌத்தர்களோட மத போதனை கல்லூரிகள், சமண சமய பள்ளிகள், இந்த மாதிரி நிறைய அங்கே கல்விக்கூடங்கள் இருந்திருக்கு. அது போக சித்திரம், சிற்பம், சங்கீதம் இந்த மாதிரியான கலைகளை சொல்லிக் கொடுக்கறதுக்கும் சிறந்த கலைக்கூடங்கள் வந்து இருந்திருக்கு. இதையெல்லாம் விட காஞ்சி மாநகருக்கு ஒரு சிறப்பு அளிக்கிற மாதிரி ஒரு சம்பவம் சில காலத்துக்கு முன்னாடி அங்கே நடந்திருக்கு. அது என்னன்னா, மகேந்திர சக்கரவர்த்தி திருநாவுக்கரசரோட மகிமையினால சமண மதத்தை துறந்து சிவபக்தராக மாறினது. ஆரம்பத்தில் திருநாவுக்கரசர் தர்மசேனர் அப்படிங்கிற பேரோட சமண சமய போதகராக புகழ் பெற்று இருந்திருக்காரு. கொஞ்ச காலத்துல அவரோட சகோதரி திலகவதியாரோட சிவபக்தி காரணமாக இவரும் சமண மதத்தை துறந்து சிவபக்தரா மாறிட்டாரு. அப்ப இருந்து இனிய தமிழ் மொழியில இனிய சிவபக்தி ததும்பும் பாடல்களை இயற்றி இருக்கிறாரு. அந்த தெய்வீக பாடல்களோட மகிமையினால கவரப்பட்ட மகேந்திர சக்கரவர்த்தி வந்து, நான் நாட்டுக்கு அரசன், நீங்க வந்து நாவுக்கரசர் அப்படின்னு திருநாவுக்கரசரை போற்றியதோடு சமண மதத்தையே துறந்து சிவனடியாரா மாறிட்டாரு. இந்த வரலாறு வந்து தமிழ்நாடு முழுவதும் பரவி இருந்திருக்கு. அப்புறம் மகேந்திர சக்கரவர்த்தி கேட்டுக்கிட்டதுனால திருநாவுக்கரசர் வந்து காஞ்சியில வந்து திருமடம் வந்து அமைச்சிருக்காரு. அங்க வந்து தெய்வ தமிழ் மொழியும் தெய்வீக இசை பாடல்களும் சொல்லி கொடுக்குறாங்க. இது நாடு முழுவதும் பரவி இருந்திருக்கு. இந்த செய்தி பரஞ்சோதியோட காதிலும் விழுந்திருந்தனால கல்வி கற்கிறதுக்கு kanchipuram த்துக்கு போறேன் அப்படின்ட்டு அவன் அவங்க அம்மாட்ட சொல்றான். முதல்ல அவங்க அம்மா யோசிச்சாலும் கல்வி கற்க போறேன் அப்படின்ட்டு பரஞ்சோதி சொன்னது அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தந்ததுனால அவங்க வந்து அவன் போறதுக்கு சம்மதம் கொடுத்துட்டாங்க. அப்புறம் பரஞ்சோதி அவங்க அம்மா கிட்ட, நான் படிச்சு முடிச்சு திரும்பி வர வரைக்கும் உமையாளுக்கு கல்யாணம் பண்ணாம பாத்துக்கணும் அப்படின்னு சொல்றான். பரஞ்சோதியோட முடிவை தெரிஞ்சுக்கிட்ட அவனோட மாமாவும் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாரு. அந்த சிவபக்தர் திருநாவுக்கரசரை ஏற்கனவே சந்தித்து அவரோட நட்போடு இருந்திருக்கிறாரு. அதனால திருநாவுக்கரசருக்கு ஒரு ஓலை எழுதி தரேன் அப்படின்னு சொல்றாரு. தமிழ் கல்வியோட சேர்த்து ஏதாவது ஒரு கலையும் அவன் கத்துக்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்றாரு. அதனால அவரோட பழைய நண்பரான ஆயனருக்கும் ஒரு ஓலை தரதா சொல்றாரு. அவன் படிச்சு முடிச்சுட்டு திரும்பியதும் உமையால அவனுக்கே திருமணம் செஞ்சு தரதா உறுதி கூறுறாரு. ஒரு நல்ல நாள் நல்ல வேலையில பரஞ்சோதி அவங்க அம்மா கிட்டேயும் மாமா கிட்டேயும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு காஞ்சி மாநகருக்கு வந்து புறப்படுறான். அப்ப அவனோட மாமா பரஞ்சோதி கிட்ட, நீ தூர வழி போறதுனால கையில வேலோட புறப்படுறது நியாயம்தான். ஆனா உன்னோட வழி பிரயாணத்துக்கு மட்டும் இந்த வேலை உனக்கு பாதுகாப்புக்காக வச்சுக்கோ. ஆனா காஞ்சி மாநகருக்கு போனதும் இந்த வேலை தலையை சுத்தி தூக்கி எறிஞ்சிடணும். அதுக்கப்புறம் படிக்கிறதுலயே முழு கவனத்தையும் செலுத்தணும் அப்படின்ட்டு அவனுக்கு அறிவுரை கூறுறாரு.
ஆறாம் அத்தியாயம் மர்ம கயிறு. சிறைச்சாலையில் அந்த இருட்டு அறைக்குள்ள கோரைப்பாயில் தன்னந்தனியாக படுத்திருக்கிற அந்த பரஞ்சோதிக்கு அவனோட மாமா சொன்ன அந்த அறிவுரை வந்து ஞாபகத்துக்கு வருது. வேலை வழி பிரயாணத்துக்கு மட்டும் உனக்கு துணையாக வச்சுக்கோ, காஞ்சி மாநகருக்கு போனதும் தலையை சுற்றி வீசி எரிஞ்சிடணும் அப்படின்னு அவர் சொன்னார். அவரோட அறிவுரைப்படி அவன் வேலை வீசி எரியதான் செஞ்சான். ஆனால் அந்த பொல்லாத வேல் வந்து மதங்கொண்ட யானை மேலே விழுந்துருச்சு. அதோட விளைவு தான் இப்போ நம்ம சிறைச்சாலையில் இருக்கோம் அப்படின்னு நினச்சி பரஞ்சோதிக்கு சிரிப்பு வருது. இப்படி காஞ்சி நகருக்கு வந்த முதல் நாளே நம்ம சிறைச்சாலையில் இருக்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சால் நம்ம அம்மாவும் மாமாவும் என்ன நினப்பாங்க? நம்ம காஞ்சிக்கு புறப்படும் போது வீட்டுக்கு பக்கத்தில் நின்று கண்ணீரோட வழி அனுப்பிய உமையாளுக்கு தான் எப்படி இருக்கும்? நம்ம காஞ்சியில் தமிழ் கல்வியும் சிற்பக்கலையும் படிச்சுட்டு ஊருக்கு திரும்பி போனதும் இதை பற்றி சொன்னால் யாராவது நம்புவாங்களா? நம்ப கூட மாட்டாங்க. ஏன் மதியம் வந்து இந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படின்ட்டு என்கிட்ட கூட யாராவது வந்து சொல்லியிருந்தா நான் நம்பியிருப்பேனா? அப்போ திடீர்னு பரஞ்சோதிக்கு ஒரு ஞாபகம் வருது. அந்த புத்த துறவி என்ன சொன்னார்? இன்னைக்கு இரவு உனக்கு ஒரு கஷ்டம் வரும்னு சொன்னார். அது உண்மையாயிடுச்சே. உண்மையிலேயே அவர் மூணு காலமும் அறிஞ்ச முனிவராக இருப்பாரோ? அன்னைக்கு மதியம் அவன் அந்த புத்த துறவியை எப்படி சந்திச்சான் அப்படிங்கிற சம்பவத்தை நினச்சி பார்த்து பரஞ்சோதிக்கு சிரிப்பு வருது. அந்த சம்பவம் என்னன்னா, காலையில எல்லாம் ரொம்ப தூரம் நடந்து வந்திருக்கான். காஞ்சி நகர் போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட பரஞ்சோதி சரி கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு சாலை ஓரத்தில் ஒரு மரத்தடியில் படுத்துக்கிறான். அவனோட மூட்டை வேல் எல்லாத்தையும் அவன் பக்கத்தில் வச்சுட்டு படுத்துக்கிறான். அப்போ அந்த சாலையில் ஒரு புத்த துறவி வரதை பார்க்குறான். புத்தர்களோடையும் சமணர்களோடையும் நட்பு வச்சுக்க வேண்டாம் அப்படின்ட்டு அவங்க அம்மாவும் மாமாவும் ரொம்ப வற்புறுத்தி சொல்லி அனுப்பியிருக்காங்க. அது அவனுக்கு ஞாபகம் வருது. உடனே கண்ணை மூடிக்கிறான். அந்த புத்த துறவி அந்த சாலையில் அவனை தாண்டி போகிற வரைக்கும் தூங்குற மாதிரி பாசாங்கு செய்யலாம் அப்படின்னு நினச்சிக்கிறான். ஆனால் கொஞ்ச நேரத்துக்குலாம் அவனுக்கு பக்கத்தில் வந்து யாரோ நிற்கிற மாதிரியும் அவனை உத்து பார்க்குற மாதிரியும் அவனுக்கு தோணுது. உடனே மெதுவாக கண்ணை திறந்து பார்க்குறான். பரஞ்சோதி ரொம்ப வீரமான அஞ்சா நெஞ்சம் படைத்த வாலிபன் தான். இருந்தாலும் அவன் கண்ணை திறந்ததும் அவன் பார்த்த காட்சி வந்து அவனை ரொம்ப பயமுறுத்திருச்சு. புத்தத்துறவி அவனுக்கு ரொம்ப பக்கத்தில் வந்து நின்று அவனை அப்படியே உத்து பார்த்துக்கிட்டு நிற்கிறாரு. அவரோட முகத்தை பார்க்கறதுக்கு அவனுக்கு ரொம்ப பயமா இருக்கு. அதோட அவர் கையில ஒரு பாம்பை தலைகீழா பிடிச்சிருக்காரு. அதை பார்க்கறதுக்கு அவனுக்கு ரொம்ப பயங்கரமாகவும் அருவருப்பாகவும் இருக்கு. அது வந்து ஒரு அஞ்சடி நீளமுள்ள நாகப்பாம்பு. அதுக்கு உயிர் இல்லை. அதோட உடம்புல இருந்து ரத்தம் கசிஞ்சிட்டு இருக்கு. பரஞ்சோதி உடனே பரபரப்பா எழுது, அடிகளே இது என்ன வேடிக்கை, எதுக்காக செத்த பாம்பை கையில பிடிச்சிருக்கீங்க, தூக்கி எறிங்க அப்படின்னு சொல்றான். ஏன்பா தம்பி, இந்த காட்டு பகுதியில தனியா படுத்து தூங்கலாமா? இந்த நேரம் இந்த பாம்பு வந்து உன்னை கொத்திருக்கும். நல்ல வேளை நான் சரியான நேரத்துக்கு வந்து இந்த பாம்பை அடிச்சிட்டேன், நீ பிழைச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்த துறவி அந்த செத்த பாம்பை தூக்கி எறிகிறாரு. அவர் சொன்னதை கேட்டதும் பரஞ்சோதிக்கு சிரிப்பு வருது. அவன் சிரிப்பை அடக்கிக்கிட்டு, அப்படி அடிகளே, நான் என்னோட தாய்க்கு ஒரே பிள்ளை, நீங்கள் என்னை காப்பாத்தினதுக்காக என்னோட அம்மா வந்து உங்களுக்கு ரொம்ப நன்றி செலுத்துவாங்க அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் அவன் அவனோட மூட்டையும் வேலையும் எடுத்துட்டு எந்திரிச்சு நின்று, உங்களோட பேர் என்ன சாமி அப்படின்னு கேட்குறான். எப்பயாவது எங்கள் அம்மா கிட்ட உங்களை பற்றி சொல்லணும்னா உங்கள் பேர் தெரியணும்ல அப்படிங்கிறான். என்ன நாகநந்தின்னு அழைப்பாங்க, அப்படின்ட்டு அந்த துறவி சொல்கிறாரு. நீ எங்கே போகிற தம்பி அப்படின்ட்டு அவர் கேட்குறாரு. நான் காஞ்சிக்கு போகிறேன் அப்படின்னு பரஞ்சோதி சொன்னதும், அப்படியா, நானும் அங்கே தான் போகிறேன், நல்ல வேளை வழித்துணை ஆயிடுச்சு, வா போகலாம் அப்படின்ட்டு நாகநந்தி அடிகள் சொல்கிறாரு. அந்த இருட்டு அறையில் படுத்திருந்த பரஞ்சோதி, அந்த புத்த துறவிக்கு நாகநந்திங்கிற பேர் எவ்வளோ பொருத்தமாக இருக்குது, அவர் முகத்தை பார்த்தாலே நாகப்பாம்பை பார்க்குற மாதிரி தான் இருக்குது. அந்த நாகநந்தி அடிகள் எதிர்காலத்தை ஞான கண்ணில் பார்த்து தான் சொன்னாரா, இல்லை குருட்டாம்போக்கில் ஏதோ அடிச்சு விட்டாரா? ஆனால் அவர் சொன்னதில் ஒரு பாதி வந்து நடந்துருச்சு. ஆமாம், நம்ம இப்போ ஒரு கஷ்டத்தில் சிக்கியிருக்கோம். அவர் சொன்னதில் இன்னொரு பாதியும் நிறைவேறுமா? புத்த பகவானார்களால் அந்த கஷ்டம் நீங்கும் அப்படின்னு சொன்னார். அப்போ அதுவும் பலிக்குமா? பலிச்சுதான் ஆகணும். உண்மையில பரஞ்சோதி அவனோட நிலையை நினச்சி ரொம்ப வருத்தப்படலை. ஏதோ தெரியாமல் சந்தேகப்பட்டு அவனை சிறைச்சாலையில் அடைச்சிட்டாங்க. மறுநாள் அவன்கிட்ட பேசி உண்மை தெரிஞ்சனையும் தன்னை விடுதலை செஞ்சிருவாங்க அப்படின்னு தான் நம்பிக்கிட்டு இருக்கான். அதனால இன்னைக்கு இரவு தூங்குறதுக்கு ஒரு இடம் கிடச்சிருக்கு, நிம்மதியாக தூங்குவோம் அப்படின்ட்டு நினச்சி படுத்திருக்கான். ஆனால் அவனுக்கு தூக்கமே வரமாட்டேங்குது. ஓஹோ, ராத்திரி ஒன்றும் சாப்பிடல, ரொம்ப பசிக்குது, அதான் தூக்கமே வரமாட்டேங்குது. ரொம்ப தூரம் பயணம் பண்ணி வந்தவங்கள பட்டினி போட்டு கொள்கிற இந்த காஞ்சி நகரத்தை என்னன்னு சொல்கிறது? இந்த நகருக்குள்ளே வரும்போது திகம்பர சமண முனிவரை பார்த்தோம். அந்த ரா பட்டினிக்காரர் முகத்தை பார்த்ததோட பலன்தான் இப்போ நம்ம பட்டினியாக கிடக்கும் போல. இந்த மாதிரி பரஞ்சோதி யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த அறையில் திடீர்னு ஒரு மாறுதல் ஏற்படுது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் அந்த அறை வந்து ரொம்ப இருட்டாக இருந்தது. திடீர்னு அந்த அறையில் வந்து ஒரு சின்ன வெளிச்சம் வருது. அது என்ன வெளிச்சம் அப்படின்ட்டு பரஞ்சோதி மேலே பார்க்குறான். அப்போ மேற்கூரையில் சின்ன துவாரத்தின் வழியாக நிலா வெளிச்சம் வந்து உள்ளே வந்துட்டு இருக்கு. இவ்வளோ நேரம் இந்த துவாரம் இங்கே இல்லையே, திடீர்னு எப்படி இந்த துவாரம் வந்துச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான். ஒருவேளை ஏற்கனவே இந்த ஓட்டை இருந்திருக்கலாம், இப்போ நிலா வந்து அந்த ஓட்டைக்கு நேராக இப்போ சரியாக வந்ததும் வெளிச்சம் உள்ளே வருது போல அப்படின்னு அவனா நினச்சிக்கிறான். ஆனால் கொஞ்ச நேரத்திலேயே வெளிச்சம் வந்து அதிகமாகிற மாதிரி அவனுக்கு தெரியுது. ஒரு கையளவு கூட இல்லாத ஓட்டை வந்து இப்போ ஒரு ஆள் நுழையிற அளவுக்கு பெருசாயிட்டே போகுது. ஆஹா, இது என்ன, உள்ளே வர நிலவு வெளிச்சம் வந்து இவ்வளோ அதிகமாயிடுச்சே, துவாரம் வந்து பெருசாயிட்டே போகிற மாதிரி இருக்கே. முதல்ல பார்க்கும்போது ஒரு கை கூட நுழைய முடியாதபடி சின்ன துவாரமாக இருந்துச்சு, இப்போ ஒரு ஆள் நுழையக்கூடிய அளவுக்கு பெருசாயிடுச்சே. இது என்ன இந்திரஜாலமா அல்லது மகேந்திர ஜாலமா? மகேந்திர சக்கரவர்த்தியோட காஞ்சி மாநகரம் மாயாஜால நகரமாக இருக்கிறதே. ஐயோ, இது என்ன பயங்கரம்! பரஞ்சோதியோட மூச்சு ஒரு நிமிஷம் நின்று போயிடுச்சு. மேற்கூரை துவாரத்தின் வழியா நெளிஞ்சு நெளிஞ்சு கீழே வந்துச்சு ஒரு நீளமான பாம்பு. இல்லை இல்லை, பாம்பு இல்லை, இது வெறும் கயிறு தான். ச்சே, இன்னைக்கு மதியம் அந்த புத்த துறவி செத்த பாம்போடு வந்து பயமுறுத்தினாலும் பயமுறுத்தினாரு, கயிறை பார்த்தா கூட பாம்பு மாதிரி தெரியுது. ஆனால் இப்போ அந்த மேற்கூரை துவாரத்தோட மர்மம் என்னன்னு பரஞ்சோதிக்கு புரியுது. யாரோ வேணும்னே தான் அந்த கூரையில துவாரம் போட்டிருக்காங்க, அது வழியா கயிறை வந்து உள்ள விடுறாங்க. எதுக்காக? வேற எதுக்காக இருக்கும்? நம்மளை தப்ப வைக்கிறதுக்காக தான். ஆனால் முன்ன பின்ன தெரியாது இந்த பெரிய காஞ்சி நகரத்துல நம்ம மேலே இவ்வளோ அக்கறை கொண்டு இருக்கிறவங்க யாரா இருக்கும்? அப்படியே இருந்தாலும் நம்ம சிறைச்சாலையில தான் இருக்கோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு எப்படி தெரியும்? அதுக்குள்ள அந்த கயிறோட முனை வந்து கீழே அவன் கை கெட்டுற தூரம் வரைக்கும் வந்துருச்சு. கொஞ்ச நேரத்தில் தரையையும் தொட்டுருச்சு. அப்புறம் அந்த கயிறு வந்து இப்படியும் அப்படியும் அசைய ஆரம்பிக்குது. மேலேருந்து கயிறை விடுறவங்க தான் அதை குலுக்குறாங்க அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஆனால் எதற்காக?
ஓ, நம்மளை அந்த கயிறு வழியாக மேலே ஏறி வர சொல்லி சமைக்க செய்கிறாங்களோ, அப்படித்தான் இருக்கணும். ஆனால் வித்தியாசமான முறையில் வந்து அந்த உதவியை வந்து ஏற்றுக்கலாமா வேணாமா அப்படின்னு பரஞ்சோதி ஒரு நிமிஷம் யோசனை செய்கிறான். இது மூலமாக வேற வேற என்ன பிரச்சனைலாம் வருமோ, ஆனாலும் இவ்வளோ முயற்சி செஞ்சு தன்னை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்களே, அவங்க யார் அப்படின்னு பார்க்குறதுக்கு அவனுக்கு ஆவலாக இருக்குது. அது போக இன்னொரு காரணமும் இருக்குது. அது வந்து அவனோட பசி தான். வெளியே போனாவது ஏதாவது சாப்பிட கிடைக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறான். பரஞ்சோதி அந்த கயிறை அழுத்தமாக இழுத்து பார்க்குறான். மேலே வந்து அது நல்லா இறுக்கமாக கட்டியிருக்கிறது அவனுக்கு தெரியுது. அவனோட உடம்பு பாரத்தை அது தாங்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறான். உடனே அந்த கயிறு வழியாக அவன் மேலே ஏற ஆரம்பிக்கிறான். யானை மேலே வேலை வீசி எறிஞ்சு அதுக்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக ரொம்ப தூரம் ஓடி வந்த பரஞ்சோதி காவலர்கள் கிட்ட மாட்டிக்கிட்டு சிறைச்சாலையில் இப்போ இருக்கான். இப்போ அவனை தப்ப வைக்கிறதுக்காக மேற்கூரை வழியாக துவாரம் போட்டு யாரோ கயிறை வந்து கீழே விடுறாங்க. இந்த காஞ்சி நகரத்தில் அவனை காப்பாற்ற நினைக்கிறது யாரு அப்படிங்கிறத அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.